கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நள்ளிரவில் கொட்டி தீர்த்த கனமழை. காவேரிப்பட்டினம்பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை அவ்வப்பொழுது பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி காலை முதல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வானம் மேகமூட்டமாக காணப்பட்டது. தொடர்ந்து நள்ளிரவில் திடீரென கனமழை கொட்டி தீர்த்தது. மாவட்டம் முழுவதும் நெடுங்கல், போச்சம்பள்ளி, பெனுகொண்டபுரம், கிருஷ்ணகிரி, பாரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக காவேரிப்பட்டினம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகள் மழைநீர் புகுந்தது. அங்குள்ள சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் இரவு முழுவதும் அவதிக்குள்ளாகினர். எம்ஜிஆர் நகர் பகுதி முழுவதும் சுமார் 5 அடி உயரத்திற்கு மழைநீர் தெருக்களில் பெருக்கெடுத்து ஓடியது. வடிகால் ஆக்கிரமிப்பு காரணமாக தற்பொழுது மழைநீர் வெளியேற முடியாமல் சுமார் 2 அடி உயரத்திற்கு தெருக்கள் முழுவதும் சூழ்ந்து நிற்பதுடன் வீடுகளுக்குள்ளும் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நெடுங்கல் பகுதியில் 123 மில்லிமீட்டர் மழையும், போச்சம்பள்ளி பகுதியில் 97 மில்லிமீட்டரும், பெனுகொண்டபுரம் பகுதியில் 95.20 மில்லிமீட்டரும் பதிவாகியுள்ளது. மாவட்டம் முழுவதும் மொத்தமாக 767.90 மில்லிமீட்டர் மழை பதிவான நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் சராசரியாக மாவட்டத்தில் 47.99 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
என் பேர் ஷபானா. இங்கே எம்ஜிஆர் நகரத்தில் இருக்கும் காவேரிப்பட்டினம். எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா மழை வந்தாலே இதுதான். இங்கே பாருங்க, இந்த இது சின்னசு பண்ணிட்டு, காவா சின்னசு பண்ணிட்டு நைட் 2 மணி 12 மணிலேருந்து நாங்கள் இருக்கோம். குழந்தைங்களை வச்சுட்டு நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க. இங்கே பாருங்க, தண்ணி எப்படி இருக்குது. வீடு ஃபுல்லாக தண்ணி, 4 ரூம்லேயும் தண்ணி அப்படி இருக்குது. எங்கே நாங்கள் இருக்கிறது? இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி என்னென்னா இப்போ க்ளீன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். யாரும் வந்து பார்க்கறதில்ல. வருஷம் வருஷம் நாங்கள் இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மழை வந்தாலே இப்படி தான். இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்பப்போ வந்து விசிட் பண்ணி இது என்ன ஏதுன்னு 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். யாரும் வந்து பார்க்கறதில்ல. இங்கே இருக்கிறவங்களும் யாரும் கண்டுக்கிறதில்ல. பிரச்சனையே அதனால தான்.
காவேரிப்பட்டினம் நாங்கள் 20-30 வருஷம் ஆகுது. நாங்கள் 30 வருஷம் ஆகுது நாங்கள் இங்கே குடி வந்து இங்கே தான் இருக்கிறது. மழை வராதோறும் இதே தான். எப்போ மழை வர்றது இதே மாதிரி தான் ஒரே கிரியா. வீடு தண்ணி தூந்துக்கிறது, வீடு இடிக்கிறது, இல்லை சேதாரம் ஆகிறது இதே மாதிரி தான்.
இது என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறீங்க?
எங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும் கவர்மெண்ட்டில். காணை நல்லா பெருசாக இருந்துச்சு, காணையெல்லாம் குறுக்கி வீடு கட்டி போட்டாங்க. அந்த தண்ணி பூரா ஊருக்குள்ளே தான் தூருது. எப்போ பாரு வருஷமெல்லாம் இதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் இந்த தெருவில். அந்த காணையெல்லாம் குறுக்கி போட்டாங்க. பெரிய காணி இருந்துச்சு நல்லா. அந்த காணி பூரா குறுக்கி போட்டு தண்ணி பூரா அந்த பக்கம் திருப்பி போட்டாங்க. கட்டின காணையும் எல்லாம் உடச்சி விட்டுட்டாங்க. தண்ணி பூரா இந்த பக்கம் தான் வருது.
அதிகாரிகள் அந்த காணை வந்து எதுவும் ஆக்கிரமிப்பு பண்ணாங்களா, எதுவும் செய்யலைங்களா?
ஆஹா, எதுவும் செய்யலை, ஒன்றுமே செய்யலை. இப்படி இடம் தண்ணின்னு விட்டுறாங்க. அந்த எம்ஜிஆர் நேரத்துக்கு ஒன்றுமே கண்டுக்கிறதில்ல, எதுவுமே வர்றதில்ல. என்னமே என்ன ஆகணும் ஏதாகனாலும் யாரும் கவர்மெண்ட்ல ஒன்றுமே கண்டுக்கிறதில்ல. ஓடு போடக்குள்ள மட்டும் வந்து எங்களை கெஞ்சுறாங்க.